வணக்கம், welcome to Maha's Carmel. இன்றைக்கி தோட்டத்தில் கொஞ்சம் அப்டேட்டை பார்த்துட்டு அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் வந்து ஆரம்பிக்கலாமா வேணாமா, யூடியூப்பில் இன்கம் வருமா வராதா, இன்ஸ்டாகிராம் ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாம் பற்றி எனக்கு தெரிஞ்சது இது வரைக்கும் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேங்க. இந்த புதினா மட்டும் எனக்கு தோட்டத்தில் சரியாக வரவே மாட்டேங்குது. லாஸ்ட் டைம் வச்ச குச்சியில் ஒரு குச்சி வளர்ந்துச்சு. இந்த டைம் தண்ணியிலெல்லாம் போட்டு டிப்பெல்லாம் நல்லா வளர விட்டு வச்சுருக்கேன். பார்க்கலாம் இதோட க்ரோத் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. என்னானாலும் சரி அதை வளர்த்தாம விடுறதில்ல புதினாவைங்கிறதுல மட்டும் ரொம்ப உறுதியாக இருக்கேன். உண்மையிலே அப்படியே ஃப்ரெஷ் புதினாவை கிள்ளிட்டு போய் சமைக்கும் போது அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், வாசமாக இருக்கும், அதோட டேஸ்ட்டே தனிங்க. அதே மாதிரி இந்த கருவேப்பிலையும் அப்படி தான், என்னன்னு தெரில தொட்டியில் வளருது, பட் ஆனால் ரொம்ப வளர மாட்டேங்குது. அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் பாட்டில் இருக்கும்ல, தண்ணி கேனு, அதை வந்து இப்படி ரெண்டாக கட் பண்ணி நானும் எங்கள் அப்பாவும் கட் பண்ணது. லாங் லைஃப் வருதுங்க, ரொம்ப வருஷம் ஆச்சு கட் பண்ணி, ஆனாலும் சூப்பராக இருக்குது. 10-15 வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அதோட டியூரபிலிட்டி இன்னுமே இருக்குதுன்னு பார்த்துக்கோங்களேன். ஆனால் என்ன, கட் பண்ணும் போது தான் எங்களுக்கு அந்த மேலே அந்த தண்ணி விழுகிற மாதிரி இருக்குல்ல, அந்த இடமும் கீழே வாட்டர் கேனும் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கெட்டிமனாக இருக்கும். பழைய மார்க்கெட்டில் வந்து இந்த ஓட்டை விழுந்த கேன்லாம் இருக்கும். நான் வந்து நல்ல கேன் வீட்டில் இருந்ததை தான் வெட்டினேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது அந்த மாதிரி கேன்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்படி வேணாலும் நம்ம கீரைக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் இப்படி நிறைய ட்ரே நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை இல்லையா. உங்களுக்கு மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணிவிட்டா நம்ம பிளான்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். உண்மையிலே இதில் நல்ல க்ரோத்தும் கிடைக்கும், லைஃபும் லாங் லைஃப் இருக்கும். பழைய மார்க்கெட்டில் வாங்கும்போது சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கலாம். நான் வந்து வீட்டில் இருக்கிற ஒன்று தான் எடுத்து வெட்டினேன். ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே ஆச்சு. உண்மையிலேயே நல்ல லைஃப் இருக்குங்க. இன்னும் ஒரு 3-4 வருஷத்துக்கு அது தாராளமாக உழைக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த ப்ளூ கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்மு மாதிரி ஆயில் கேன்ஸ் எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பழைய மார்க்கெட்டில் கிடைக்கும். அதில் வந்து இந்த நம்ம பிளான்ட்ஸு ட்ரீ மாதிரி ஐட்டம்ஸ், லெமன் ட்ரீ இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மரங்கள் தான். அதில் வைக்கும் போது நல்ல ஈல்டு கொடுக்கும். நிறைய பேர் அதை மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். நான் அதை ட்ரை பண்ணி வாங்கணும்னு நினச்சேன். பட் ஆனால் அப்போது வந்து ஒர்க்கில் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால பழைய மார்க்கெட்டில் அதை சொல்லி வைக்கணும், கரெக்டாக அந்த அண்ணாங்கிட்ட ஃபாலோ பண்ணி 2-3 தடவை நடந்து பேசி சொல்லி வச்சு வாங்கணும் கேன்ஸ் எல்லாங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி அப்போ அதெல்லாம் வந்து ப்ராப்பராக ஒரு இடத்துல கொடுத்து கட் பண்ணி அதெல்லாம் எடுக்கணும். அது வந்து ரொம்ப ப்ராசஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால அந்த டைமில் நான் வந்து பண்ணலை. பட் ஆனால் அப்படி பண்ணுறது வந்து உண்மையிலே கார்டனுக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் சூப்பர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குங்க. நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன். பட் இப்போதைக்கு நான் அதை பண்ண போகிறது இல்லைன்னு வைங்களேன். பட் நீங்கள் யாராவது உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்லாம் சொன்னால் அந்த மாதிரியும் பெரிய பெரிய பிளான்ட்ஸ் வளர்க்குறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இல்லை சின்ன பிளான்ட்ஸ் தான் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா இந்த வாட்டர் பாட்டில் வந்து வாட்டர் can வாங்கி யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல மெத்தடாக இருக்கும். அதே மாதிரி கீரை விதைங்கள்லாம் அந்த நர்சரியில் வாங்கிட்டு வந்தது சூப்பராக வளர்ந்துருச்சுங்க ஒரு 3 நாள்லேயே. நர்சரியில் வாங்கின எல்லா பிளான்ட்ஸுமே நல்லா தான் இருக்குது. அந்த நர்சரி பேர் கூட எனக்கு தெரியல, பட் கண்டிப்பாக திரும்ப ஒருக்கா போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக காமிச்சு கொடுக்குறேன். அந்த நர்சரி வந்து பார்த்திங்கன்னா பாலக்காடு ரோட்டில் இருக்குது. பேர் சரியாக தெரியல, கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வாங்கிட்டு வந்த பிளான்ட்ஸ் எல்லாமும் நல்லா இருந்தது. நான் வாங்கினதுலேயே ரோஸ்மெரி மட்டும்தான் பார்த்திங்கன்னா 150 ரூபா, மற்றதெல்லாம் 50 ரூபா 60 ரூபா அந்த மாதிரி செடிங்க தான். ரோஸ்மெரி வந்து வளர்க்குறது ரிஸ்க்கு, நல்லா இருக்கும், பட்டு போயிடும். தண்ணி ஊற்றினாலும் பட்டு போயிடும், தண்ணி ஊற்றலைனாலும் பட்டு போயிடும். 2 நாளைக்கு ஒருக்கா ஊற்றணும், ஃபுல் சன்சைடில் வைக்கணும், ஃபுல் செம்மண்ணில் வைக்கணும் அப்படிலாம் சொன்னாங்க. தெரிஞ்சு தான் வாங்கினேன். அதனால் ரோஸ்மெரி பார்க்கும்போது மட்டும் நீ வளர்ந்துருவியா, ப்ளீஸ் வளர்ந்துரு அப்படிங்கிற மாதிரி தான் என் மைண்ட் இருக்கும். இவ்வளோ ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சும் அந்த பிளான்ட் வாங்கி வளர்க்குறதுக்கு காரணம் சும்மா கிடையாது. அது ஸ்மெல் நல்லாயிருக்கும், ஹேருக்கு ரொம்ப நல்லது. இந்த ரிஸ்க் எடுத்து அதை வளர்த்துட்டா அதுக்கான ஒர்த்து இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து அந்த பிளான்ட் வளர்க்குறேன். முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்செப்ட் இல்லாமல் செடி வளர்த்துட்டு இருந்தேன். பட் இப்போ அப்படி இல்லை. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கார்டன் இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கிறேன். அதே மாதிரி எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த நெய் மிளகாலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த நாற்றெல்லாம் கேட்டு வச்சுருக்கேன். எனக்கு கண்டிப்பாக வேணும், எப்படியாவது வாங்கி கொடுங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஆடிப்பட்டம் அதுக்கு முன்னாடி இந்த நாற்றுங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா கிடச்சிரும், don't worry அப்படின்னு அந்த அக்கா சொன்னாங்க. பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நர்சரி போகும்போது அதை பற்றி கேட்டுட்டு உங்களுக்கு அந்த நாற்றெல்லாம் இருந்தது அப்படின்னா அப்டேட் கொடுக்குறேன். உங்களுக்கு யாருக்காவது பொள்ளாச்சியில் இருக்கிறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வாங்குங்க. அதே மாதிரி ஆன்லைனில் வந்து ஒரு பேஜில் நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்னேன், ஆர்டர் போட்டிருக்கேங்க பிளான்ட்டு. அதை ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக என்னோடய ஃப்ரெண்டு வந்து நல்லா இருக்குன்னு சொன்னதுனால தான் போட்டேன். பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது நம்ம சேனலில், நோ பெய்டு ப்ரொமோஷன், இப்போ மட்டும் இல்லை எப்போவுமே. அது ஏன் நான் பண்ணுறதில்ல அப்படின்னா, பெய்டு காசுக்கோ நம்ம ப்ரொமோஷன் பண்ணணும்னா அந்த ப்ராடக்ட் எப்படி இருந்தாலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணுங்க. இப்போ பாருங்களேன், நான் ஏன் தைரியமாக அந்த பேஜில் ஆர்டர் போட்டேன்னா, என் ஃப்ரெண்டு வந்து சொன்னான் அதில் நல்லாயிருக்கும், பிளான்ஸ் சேஃபாக வரும், பிளான்ஸோட குவாலிட்டியும் நல்லாயிருக்கு மகா, ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி. அதனால தான் நான் வந்து ஆர்டர் போட்டேன். அந்த மாதிரி தான் நீங்களும் வந்து என்னை ஒரு ஃப்ரெண்டாவோ என்னை ஒரு சிஸ்டராகவோ நினச்சி தான் ஃபாலோ பண்ணுறீங்க. இன்ஸ்டாகிராமில் அவ்வளோ பேர் பர்சனலாக பேசுவீங்க. ஸோ உங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா பணத்துக்காக ஒரு ப்ரொமோஷன் பண்ணவே கூடாது அப்படிங்கிறது தான் ரொம்ப உறுதியாக இருக்கேன். இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே. எதனால அப்படின்னா, நான் வந்து யூடியூப் ஆரம்பிக்கும் போது என் மைண்டில் இருந்தது ஒரு கம்யூனிட்டி, நமக்கான ஒரு பீப்புள்ஸ் கூட கனெக்ட் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு பிளாட்ஃபார்மாக தான் நான் இதை எடுத்தேன். உண்மையிலே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் அவங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்ணது வந்து ஏங்கும் போது நான் அவங்கள்ட்ட மட்டும்தான் பிகினிங்கில் இதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ உண்மையான ரீசன் இதுதான், ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. என் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆனதே எனக்கு ஒரு பெரிய மிராக்கிள். நான் வந்து காட்ஸ் கிரேஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஸோ மானிட்டைஸ் ஆச்சு. ஆனாலுமே அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் டார்கெட் வச்சு சேனலை டெவலப் பண்ணணும்னு எந்த ஸ்டெப்ஸுமே இன்ன வரைக்கும் எடுக்கலை. சொல்லப்போனால் கோ வித் the ஃப்ளோங்கிற மாதிரி என்னோட அப்டேட், என்னோடய லைஃப் எப்படி போகுதோ அது மாதிரியே தான் என்னோடய வீடியோஸ் கொண்டு போவேன். பெருசாக கண்டென்ட் பிளான் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம எப்படி பேசுவோமோ லைஃப்பில் அப்டேட்ஸ் அந்த மாதிரி தான் நான் உங்ககிட்ட வீடியோ ஷேர் பண்ணுறதே இருக்கும். சில டைம் யோசிச்சு யூடியூப்னா என்னன்னு நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கணுமே, இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்து மானிட்டைஸ்லாம் ஆயிருக்குமேன்னு நினைப்பேன். பட் அங்கே போய் பார்த்தா ஒருத்தவங்க ஒன்று சொல்லுவாங்க, இன்னொருத்தவங்க ஒன்று சொல்லுவாங்க, ஒரே குழப்பமாக இருக்கும், என்னடா இது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ரிட்டன் பேக் ஆயிடுவேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாபுக்கு போகிறது தான் சேஃப் ஜோனாக நான் ஃபீல் பண்ணுறேன். டிஃபால்ட்டாக யூடியூப்பும் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஏர்னிங்காக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்துக்காக கண்டிப்பாக ஜாப் போவேன். அது வந்து என்னோடய ஃபினான்ஷியல் சப்போர்ட்க்கு. யூடியூப்புங்கிறதும் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருப்பேன். இன்கம்காகன்னு சொல்ல முடியல, ஏன்னா நான் பெருசாக இன்கம் பார்க்கல. மேபி வியூஸ் அதிகமாக போய் இன்கம் அதிகமாக வந்தால் அதையும் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுவேன், மறைக்க மாட்டேன். ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் கொடுக்குறது வந்து யூடியூப்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸாக இருக்கட்டும், இன்றைக்கி ஒரு 10 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னா எனக்கு ஒரு 10 ஃப்ரெண்டு இன்க்ரீஸ் ஆன மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுவேன். யூடியூப் மட்டுமே வச்சு யூடியூபர்ஸாகவே மட்டும் இருக்கிற ஃபேமிலியவே நான் பார்த்துருக்கேன். உண்மையிலேயே அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது எப்படி பாசிபிள்னு சத்தியமாக எனக்கு தெரியலங்க. ப்ரொமோஷன் பற்றி கூட நான் இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்துருக்கேன். யூடியூப்பில் எனக்கு அதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியல. நீங்கள் யாராவது யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா பண்ணுங்க. பட் ஆனால் அது மெயின் சோர்ஸ் ஆஃப் இன்கமாக இல்லாமல் உங்களோட பிஸ்னஸையோ ஒர்க்கையோ ரொட்டீனையோ டிஸ்டர்ப் பண்ணாமல் ஆரம்பித்து ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு இதை பற்றி முழுசாக தெரியல. நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. ஏதாவது சேனல் அதை பற்றி இருக்குது அப்படின்னாலும் எனக்கு ரெஃபர் பண்ணுங்கள், நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இவ்வளோ தூரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. Thank you for watching.